எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரையும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு மீண்டும் வரவேற்கிறேன். நம்மளோட முந்தைய பதிவில் நலம், ஹெல்த்தை பற்றி பேசணும். அதில் முக்கியமாக உடல் நலத்தை பற்றி மட்டும் பேசியிருந்தோம். நலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் நலம், மனநலம் ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியம். ரெண்டும் சேர்ந்து தான் உங்களோட ஹெல்த்தை வந்து நிர்ணயம் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ உடல் நலத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் பார்த்தோம். இன்று மனநலம். மனநலம் அப்படிங்கிறதுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்துட்டோம்னா எனக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு குரட்பா தாங்க ஞாபகம் வருது. குரட்பா 35ன்னு நினைக்கிறேன். அறம், அறன் வலியுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அற வழியில நடந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மனச்சோர்வு, மனநலம் இது எதுவுமே வராதுங்க. அறவழியில நடக்கிறதுக்கு உங்களோட காலம் முழுக்க அறவழியில் நடக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளுங்க. முதல்ல முதல்ல தெரிஞ்சுக்குவோம், அப்புறம் தொடங்குவோம், அப்புறம் அதை வந்து தொடர்ச்சியாக ஒரு ஹேபிட்டாக நம்ம வந்து மாற்றிக்குவோங்க. அறம் அப்படின்னா ஒரு 4 விஷயம். அறன் வலியுறுத்தல் அப்படின்ற அதில் 35வது குரட்பாவை தான் நான் இப்போ சொல்கிறேன். அதில் அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாசொல், இந்நான்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குரட்பா இருக்குங்க. அழுக்காறு அப்படின்னா பிறருடைய மேன்மையை பார்த்து பொறாமை கொள்வது, பொறாமை, ரைட்? அதுதாங்க அழுக்காறு அப்படிங்கிறது. அவா அப்படிங்கிறது ஆசை, எல்லாருக்குமே தெரியும். வெகுளி, வெகுளிங்கிறது சினம், கோபம், பெரும் சினம் இல்லாட்டி கோபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னா சொல் அப்படின்றது கடுமையான சொற்கள், ரைட்? இந்த நான்கும் நீங்க எடுத்துட்டீங்க, உங்கள்கிட்ட இருந்து இந்த 4 விஷயத்தை வெளியில எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க பண்ற எல்லா வேலையுமே அறம் சார்ந்ததாங்க இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லாதான் அந்த 35வது குரட்பா சொல்லுது. இந்த நான்கோட விளக்கத்தை நான் சொல்றேன், ரைட்? அழுக்காறு அப்படிங்கிறது பிறருடைய மேன்மையை பார்த்து பொறாமை கொள்வது. தென் உங்களோட புலன்கள் இருக்கு இல்லையா? புலன்கள்னா என்ன? கண்ணு, மூக்கு, வாய், காது, தென் தொட்டு உணர்றது. இந்த புலன்கள் எல்லாமே செல்லக்கூடிய திசைகளில் நீங்கள் அதிகமாக ஆசை கொள்றது, ரைட்? புலன்களின் மூலமாக சென்று ஆசைகள் கொள்வது. இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன், உடனே அந்த பொருள் எனக்கு வேணும், அது சரியா வேலை செய்யுமா செய்யாதா, நமக்கு அது தேவையா இல்லையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பொறுமையா இருந்து ஒரு நாள், அடுத்த நாள் சந்தையில அந்த பொருள் இருக்கும், சரி, ஒரு நாள் சென்று சிந்தித்து அது வேணுமா வேணாமான்னு யோசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ ஆசை, பிறருடைய மேன்மையை பார்த்து பொறாமை கொள்வது, புலன்கள் செல்லும் வழியில் ஆசை கொள்வது. அடுத்து வெகுளி. வெகுளின்னா கோபம் சொல்லணும் இல்லையா? அந்த ஆசையை வந்து அடைய முடியல அப்படின்னா அதனால் வரக்கூடிய கோபம், ரைட்? புரியுதுங்களா? ஆசை வந்து இரண்டாவது. அந்த நீங்க ஆசைப்படுற பொருள் உங்களுக்கு கிடைக்கல, உடனே கிடைக்கல, இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன், நீங்க எப்பொழுதுமே அது உடனே வேணும்னு எதிர்பார்க்குறீங்க, அது அம்மா அப்பா வாங்கி தரல அப்படின்னா அதனால வரக்கூடிய கோபம், ரைட்? அதுதாங்க மூன்றாவது விஷயம். தென் கடும் சொற்கள், கோபத்துல நீங்க பேசக்கூடிய கடுமையான சொற்கள்.
ரைட்? இதை நாளையுமே நீங்கள் எடுத்துடணும் வெளியே. ரைட்? உங்களோட மனநலத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சிம்பிளாக சொல்லணும்னா இவ்வளோதாங்க. ரைட்? அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாசு. இதை எடுத்துட்டீங்கன்னா சமூகத்தில் உங்களுக்கு மனநலம் அப்படிங்கிறது ரொம்ப சீராக இருக்கும். மன அழுத்தம் வராது. ரத்த அழுத்தம், எல்லாரும் வீட்டில் தாத்தா பாட்டி அம்மா அப்பாலாம் ப்ரெஷர் டேப்லெட்ஸ் போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு தேவையே படாது என்னை பொறுத்தவரை. ரைட்? உங்களோட சிந்தனைகள் எல்லாமே உள்ளார்ந்து இருக்கணும், அகம் சார்ந்து இருக்கணும். செயல்பாடுகள் எல்லாமே புறம் சார்ந்து இருக்கணும். ரைட்? அகம் சார்ந்து அப்படின்னா என்னன்னா, உங்களுடைய கல்வி, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய நோக்கம், உங்களுடைய அறிவு, உங்களுடைய மேன்மை, இதெல்லாம் இருக்கணும். அடுத்தவர் வந்து நல்லா படிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து பொறாமைப்படுவது, நம்மளோட இன்னொருத்தர் அதிகமாக செல்வம் சேர்க்கிறார் அப்படின்னு சொல்றது, நம்ம சிந்தனையை விட அவரோட சிந்தனை வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்றது, நம்ம சாப்பிட்ற உணவை விட அவங்க சாப்பிட்ற உணவு மேன்மையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறது. ரைட்? ஒவ்வொருத்தருக்குமே தனிப்பட்ட முறையில சிந்தனைகள் உண்டு, நோக்கங்கள் வித்தியாசமாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, 100 மாணவர்கள் இருந்தாங்கன்னா 100 பேருக்கும் 100 விதமான நோக்கங்கள் இருக்கும். ரைட்? அவர்கள் அந்தந்த வழியில் செல்வார்கள். உங்களுக்கு என்று ஒரு தனிப்பட்ட வழியை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். பிறர் சென்ற வழியில் நீங்கள் சென்றீங்க அப்படின்னா உங்களுக்கு மன அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, நான் இப்போ ரீசெண்டாக பல தடவை பார்த்துருக்கேன், இப்போ சமீபத்திலையும் பார்த்தேன். இந்த டாவின்சி கோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்தேன். அதில் ஒரு இடத்துல அந்த முதியவர் லீ அப்படின்ட்டு ஒருத்தர் இருப்பார். அதை வந்துட்டு இருக்கும் இடத்தை விட்டு விட்டு இல்லாத இடம் தேடி அலைவதுதான் மனித இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி சொல்லுவாருங்க. ஸோ நீங்க வந்து அகப்புறமா பாருங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருட்களை எப்படி வந்து அறவழியில நீங்க அற்புதமா அதை பயன்படுத்தலாம், அதை பயன்படுத்தி எப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்றத யோசிச்சிங்கனாலே உங்க மனநலம் சீராக இருக்கும். உடல் நலத்துல நம்ம சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு மனநலத்தை நீங்க ஒருமைப்படுத்துனீங்க, உங்களுடைய வாழ்க்கை பிறரை பார்த்து பொறாமை கொள்ளாமல் இருப்பது, அளவுக்கு அதிகமான ஆசையை வந்து எவ்வளோ தூரம் குறைக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு எல்லாமே இன்பம் தாங்க, போனஸ் தான். ஆசையை குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கோபம் வராது. கோபம் வரலைன்னா யார்கிட்டையும் கடுமையான சொற்கள்ல நீங்க பேச மாட்டீங்க. யார்கிட்டையுமே கடுமையான சொற்கள்ல நீங்க பேச மாட்டீங்க, இனிமையா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரக்கணக்கான நண்பர்கள் இருப்பாங்க. நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா உதவி பண்ணா அவங்க தானா தேடி வருவாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க தானா தேடி போவீங்க. எல்லாத்தையும் நேர்ல போய் பார்ப்பீங்க. ஒரு சோசியல் கனெக்ஷன் இருக்கும். நம்ம ஹாப்பினஸ் பத்தி பேசுறப்ப நான் இது எல்லாத்தையுமே சொல்றேன். ஸோ மனநலம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். உடல் நலமும் மனநலமும் இன்டர்டிபெண்டபிள்.
ரைட்? காலையில் எந்திரிச்சு நீங்கள் வந்து ஜாக்கிங் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு புதிய புத்துணர்ச்சியை கொடுக்கும், புதிய நம்பிக்கையை கொடுக்கும். உங்கள் மனசை வந்து அங்கிட்டு இங்கிட்டு அலைப்பாய விடாமல் ஒரு சீரான நிலையில அதை செல்ல வைக்கும். அடுத்தவங்களை பார்க்கக்கூடாது, நம்மளோட வேலையை நம்ம பார்க்கணும், அடுத்தவங்களை பற்றி தேவையில்லாம பேசக்கூடாது. அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. அவர்கள் எந்த சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. நம்ம என்ன மாதிரியான சூழலில் இருக்கோம் அப்படிங்கிறது சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியாது. ஸோ நம்மளோட செயல்பாடுகளும் நம்மளை சுற்றி இருக்கவங்களுடைய செயல்பாடுகளும் ஒரே மாதிரி இருக்காது அப்படின்றத முதலில் புரிந்து கொள்வதற்கு ஒரு தன்னம்பிக்கைக்காக இந்த உடல் நலம் அது சம்பந்தமான பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ உங்கள் சிந்தனை சிதறாமல் இருக்கிறதுக்கு, அதாவது அடுத்தவர்களை பற்றி பேசுறது, தேவையில்லாமல் பேசுறது, அதெல்லாம் தான் நான் வேணான்னு சொல்கிறேன். சமூக இணக்கம் வந்து சுற்றி சூழலில் இருக்கிற சொசைட்டி எல்லாமே ஒன்றா சேர்த்து தான் நம்ம சொசைட்டி முன்னேறும். நீங்கள் 22 வயசுக்கு அப்புறம் போய் சொசைட்டிக்காக தான் நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்க, ரைட்? சமூகத்தில் தான் நம்ம போய் ஒன்றா சேர்ந்து கலக்க போகிறோம், அவர்களுக்காக தான் நம்ம வேலை பார்க்க போகிறோம். சமூகம் வளர்றதுக்கு, இந்த மனித இனம் வளர்றதுக்கே எல்லாம் அந்த கூட்டு முயற்சி தான் காரணம். கூட்டு முயற்சி என்பது தேவை. அவர்களுடைய பொருட்கள், அவர்களுடைய அழகு, அவர்களுடைய பணம், அவர்களுடைய உணவு பழக்க வழக்கம், உடை உடுத்தக்கூடியது, அவர்கள் இருப்பிடம், அவர்கள் வச்சிருக்கிற செல்போன், உங்களை சுற்றி இருக்கிறவங்க செல்போன், அவங்க என்னென்னலாம் பயன்படுத்துகிறாங்க, அவங்க யூஸ் பண்ணுற கார், எதையுமே நம்ம தனிப்பட்ட முறையில் நம்மளோட உழைப்புல நம்ம வாங்கியிருப்போம் இல்லையா, அதோட அதை வந்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. அது இந்த மனநலத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த மாதிரி ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அதனால் இதை சொல்கிறேன். இது எல்லாமே ஒரு 10 வயது குழந்தைகளுக்காக தான் நான் மிக அழுத்தமாக இதை சொல்கிறேன். ரைட்? படிப்புல அந்த ரேங்க் போடுறாங்க பார்த்தீங்களா, அது குழந்தைகளுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துது. ரைட்? நம்மளுடைய முயற்சி நமக்கு அங்கே மதிப்பெண்ணாக வரும். இன்னும் முயற்சி செய்தால் இன்னும் அதிக இடங்களை பெறலாம் என்ற நம்பிக்கையும் அவர்களுக்கு வர வேண்டும். அது ஒரு ஒரு போட்டியாக இருக்க வேண்டும். அது ஒரு பொறாமையை வந்து கிரியேட் பண்ணக்கூடாது. ரைட்? வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கும். ரைட்? வாய்ப்பு இருக்கிற முறை பொறுமையாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியங்க. வாய்ப்பு வந்து நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கும், எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் கிடைக்காது. ஓகே, இப்போ இன்றைக்கு நம்ம இந்த காணொலியில பேசுறதுக்கு மெய்ப்பொருள் காண்க அப்படின்றது எனக்கு ஒரு நீண்ட நாள் ஆசை. கிட்டத்தட்ட 2016-17லேருந்தே இப்படி நம்ம ஒரு தளத்தை வச்சிருக்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப விருப்பமாக இருந்தது. ஆனால் அதற்கான வாய்ப்பு எனக்கு இப்போதுதான் கிடைத்தது. இதை நான் இறுக பற்றி கொள்ளப் போகிறேன், அதில் எந்த சந்தேகமே இல்லை. ஸோ மனநலம் என்பது இந்த 4 விஷயம்தான்: அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாசொல். இது நான்கையும் நீங்கள் எடுத்துருங்க. உடல் நலத்தில் சொன்ன மாதிரி சரியான உணவு, தென் உடற்பயிற்சி, நல்ல உழைப்பு, இது எல்லாத்தையுமே 10 வயசுலேருந்தே கற்றுக்குங்க. ஒரு அவேர்னஸோட, ஒரு விழிப்புணர்வோட இருக்கிறது உங்களோட வாழ்க்கையை செழுமையாக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமே இல்லைங்க. ஸோ இதை பற்றி ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் பொறாமை, என்வி, தென் ஆசை, தென் கோபம், மிக அதிகமான கோபம், தென் கடுமையான சொற்களில் பேசுறது, இது எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக பார்ப்போம். தென் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் உள்ளுக்குள்ள நமக்கு நம்மளோட முன்னேற்றத்திற்கு என்னென்னலாம் தேவை அப்படின்ற சிந்தனை உங்களோட நோக்கத்தை நோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். அது வந்து உங்களோட மனநலத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சின்ன சின்ன நோக்கம் உங்களுக்கு வந்து அடையும் போது உங்களுக்கு புதிய நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். சரியா? அந்த நம்பிக்கை தான் நம்மளை வந்து அடுத்தடுத்த படிகளுக்கு கொண்டு போகும். ஸோ இந்த பதிவில் இதை பற்றி தான் நம்ம பேசணும்னு நினச்சோம். ஸோ முந்தைய பதிவில் உடல் நலத்தை பற்றி பேசியிருப்போம், இப்போ மனநலத்தை பற்றி பேசியிருப்போம். ஸோ இந்த ஹெல்த் அப்படின்றது தாங்க நம்மளுக்கு வெல்த். நம்மளோட அடுத்த டாபிக் வந்து வெல்த். ஸோ உடல் நலத்தை பற்றி இன்னும் சில பதிவுகள் நம்ம போடுவோம், மனநலத்தை பற்றி போடுவோம். ஸோ இந்த பழக்கங்கள் எல்லாமே கற்றுக்குங்க. அடுத்த பதிவில் இன்னொரு விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.